இன்றைக்கி ஆடி 1 வாசல் பெருக்கி கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி சேலம் பக்கம் எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு தேங்காய் இருக்கு இல்லையா, அதில் இருக்க தண்ணியெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு அதுக்குள்ளே அவல் எள்ளு இதெல்லாம் போட்டு வந்து தேங்காய் சுடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆடி 1ங்கிறதுனால அம்மனுக்கு உகந்த நாள். அதனால இன்றைக்கி காலையிலேயே சாம்பிராணி போட்டு கம கமன்னு காட்டி பூஜையை முடிச்சாச்சு. அப்புறம் வந்து யாழினி குட்டிக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு ஆரஞ்சு கொடுத்தாச்சு. லஞ்சுக்கு வந்து அவரைக்காய் பொரியல். அப்புறம் வந்து சிரிக்கிற காலையில் வாசல் பெருக்கும்போது தான் வந்தாங்க ஒரு ஆண்டி. அவங்கக்கிட்ட வாங்கி மசியல் பண்ணி அதில் சாதம் போட்டு கொடுத்தாச்சு. அம்முல் குட்டிக்கு பை பை சொல்லி அனுப்பிட்டு எங்களுக்கு நேற்று பண்ண பூரி சன்னா மசாலா இருந்துச்சா பூரியோடது, சரி அதை செஞ்சிடலாம், அது வேஸ்ட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி புட்டு மாதிரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அரிசி மாவு நல்லா சலிச்சிட்டு சுடு தண்ணி உப்பும் போட்டு நல்லா கையில் பிடிச்சா கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக பிடிக்கணும். அது மாதிரி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த கொட்டாங்குச்சிலேயே நான் வைப்பேன். இல்லைன்னா கொலா புட்டு இருந்துச்சுன்னா அதில் கொண்டு நம்ம வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுட்டு அதில் நெய் தடவிக்கணும். தேங்காய் ஓட்டில் நெய் தடவிட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து அரிசி மாவு போட்டுட்டு அதுக்கு மேலே மறுபடியும் தேங்காய்.